சலாம் Dubai, SmartInvest Feroz பேசுகிறேன். நேற்று நண்பர்கள்லாம் சந்திக்க வந்தாங்க. அதை நான் நிறைய பேர் 2-3 பேர் வந்து they are very happy about their portfolio performance. என்னை ரொம்ப கங்க்ராச்சுலேட்லாம் பண்ணாங்க என்னுடைய கிளைண்ட்ஸு. நான் அப்போ தான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு மார்க்கெட்டில் ஒரு அற்புதமான ஒரு கோட் இருக்கு. Don't confuse brains with bull market. Don't confuse brains with bull market. Bull மார்க்கெட்டில் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ ஏறுறதுங்கிறது it's not some one ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, ஒரு என்ன சொல்றது, ஃபெரோஸ் சொல்லிட்டாரு ஏறுது, அதெல்லாம் கிடையாதுங்க. It's a bull market. Bull market any Tom Harry Dick யார் சொன்னாலும் ஏறும். It's call bull market. இந்த ஒரிஜினலாக வந்து இதோடைய எப்படி சொல்றது, the essence of the intellectualness எப்போ தெரியும்னா பேர் மார்க்கெட்டில் தான். பேர் மார்க்கெட்டில் ஏறும்னு சொல்ல மாட்டேன், பேர் மார்க்கெட்டில் மோசமாக இறங்காது. That is what ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். புல் மார்க்கெட்டில் எல்லாமே இருக்கும். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ஃபோன் வரும். மார்க்கெட்டில் வந்து நாங்கள் இது பண்ணி கொடுக்குறோம், அது பண்ணி கொடுக்குறோம், எங்ககிட்ட நீங்கள் காசு கொடுத்துட்டு கால்ஸ் வாங்குவாங்க. That's not a big thing. அதான் அவங்க கிட்ட நான் சொன்னேன், ரொம்பலாம் என்ன போகாதீங்க, இது வந்து புல் மார்க்கெட்டு, யார் பண்ணாலும் நல்லா இருக்கும், நீங்களும் பண்ணாலும் நல்லா இருக்கும். This is not the right time to do this. Original என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி வரும், பேர் மார்க்கெட் வரும். நான் உங்களுக்கு பிக் பண்ணி கொடுக்குறதெல்லாம் என்னன்னா, பேர் மார்க்கெட் வந்து மோசமாக போயிடாது. This is what bull market வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்ம பக்கம் காத்தடிக்கும். எங்க நின்னாலும் வந்து சும்மா அகேன்ஸ்ட் டைடு தான் கஷ்டம். இந்த மாதிரி காத்தடிக்கிற பக்கம் நம்ம போகிறதுங்கிறது ஸோ ஈஸி. அதனால நண்பர்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க தனியாக இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, this is bull market. But bear market திரும்பும், அப்போதான் ஜாக்கிரதையா இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத ஏன்னா நிறைய பேர் நான் ரெண்டு மூணு பெரிய ஒரு எப்படி சொல்றது ஃபினான்ஷியல் குரு இருக்காங்களா, ஒரு மீட் இருந்ததுங்க. அந்த மீட்ல வந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்க போய் முடிய போகுது, இது இந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த 4000 கோடி வந்துச்சு, 4500 கோடி ஒரு பைக்கு ஸ்டோருக்கு இவ்வளோ பெரிய பணத்தை கொடுக்குறாங்க. பட் கவலையோட எல்லாரும் வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்கவங்க அத்தனை பேர் கவலையோட இருந்தாங்க. இது என்ன இப்படி போயிட்டு இருக்கு, பீப்புள் என்ன இவ்வளோ ஒரு ஸ்பீட் பிரேக்கரே இல்லாமல் போயிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க்கெட்டை சொல்லலாம். மார்க்கெட்டு எனக்கு ஒன்றும் பெருசாலாம் தெரியலங்க. Our market is very good market, very good market. But the way people are behaving in the market, retailers புதுசாக வந்தவங்க அவங்க பிஹேவ் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. அதான் நான் சொல்றேன், இது புல் மார்க்கெட், ஜாக்கிரதையா இருங்க. நம்ம பேர் மார்க்கெட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், பேர் மார்க்கெட்லையும் நம்ம பணம் பண்ணணும். அப்போ நமக்கு என்ன வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிதானம் வேணும். நிதானமா இருங்க. அதுக்கான வந்து மார்க்கெட் தான் இது. நம்ம டெஸ்ட் பண்ணி பாருங்க, நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தெல்லாம் மார்க் அடிச்சிருவாங்க, மார்க் அடிச்சிடும். ஆனால் you have to be very very calm, composed, பேஷன்ஸாக இருக்கணும். நேற்று ஃபுல்லாக வந்து என்னை மீட் பண்ணவங்க வந்தவங்க அத்தனை பேருமே thank பண்ணுறதும் இல்லை, அவங்க சில பேர் புதுசாக வரவங்க நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படிங்கும் போது நான் சொன்ன அட்வைஸ் தான். இந்த பாருங்க, இது வந்து வேற மாதிரி காலம், எல்லாமே சரியாக தான் தெரியும், நீங்களே உங்களை மறந்துடுவீங்க. அப்படிதான் புல் மார்க்கெட்டில் ஒரு சூழல் இருக்கும். நம்ம ஆற்றுல குளிக்கும்போது அண்டர் கரண்ட்னு ஒன்று இருக்கும், அது ரொம்ப முக்கியம். நான்லாம் வந்து ஸ்விமிங் பூலில் கண்ட்ரோல் என்விரான்மெண்ட்ல ஸ்விமிங் கற்றுக்கிறேன். ஆற்றுல எங்கள் ஊர்லாம் கிராமங்களா ரிவர் அப்படிங்கும்போது அதில் ரொம்ப முக்கியம் வந்து எக்ஸ்பர்ட் என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்பர்ட் என்ன கிராமத்தில் உள்ளவங்க கீழே எப்படி சூழல் இருக்கு, அண்டர் கரண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுவாங்க. அந்த அண்டர் கரண்ட் பேஸ் பண்ணி தான் ஆறை வந்து நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். மேலே போற தண்ணியை பேஸ் பண்ணி பண்ண முடியும். மேலே என்ன ஸ்பீட் இருக்கோ அதை விட கீழே ஸ்பீடாக போயிட்டு இருக்கும். That is what under கரண்ட்ல பார்க்கும்போது மார்க்கெட்டை பத்தி பிரச்சனையாவே இல்லை. The way the retail investor behave, அதுதான் பயமா இருக்கு. அதனால நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, இது புல் மார்க்கெட். புல் மார்க்கெட் நம்ம இன்டெலெக்சுவல் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது திருப்பி திருப்பி சொல்றேன், don't confuse brains with bull market. Bear மார்க்கெட்டும் வரும். அதுலயும் நீங்க நினைச்சு நிக்கணும்னா நிதானமா காமன் கம்போஸ்டா இருங்க. Thank you.
Thank you.